வணக்கம் தோழர்களே. புதுசா வீட்டுக்கு விளக்குமாறு வாங்கணும்னா அது பரட்டு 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 பரட்டுன்னு கூப்பிட்டோம். அதெல்லாம் நல்லா கூட்டுங்க. அதே மாதிரிதான் புதுசா ஒரு கட்சிக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கூவுறது கொஞ்சம் தூக்கலா இருக்கும். அதே மாதிரி புதுசா ஒரு மதத்துக்கு போனாலும் சாமி கும்பிடுறது கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறது. புதுசா பாஜகவுக்கு போன எங்க அக்கா விஜயதாரணி கூவுன கூவு இருக்கு பாருங்க, வாங்கின காசுக்கு மேல கூவுறாண்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பயத்துல கூவுறது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமா வாயை விட்டு வசமா சிக்கி இருக்கிறாங்க விஜயதாரணி அக்கா. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்க, மணிப்பூர் பிரச்சனையில தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தொடர்பு இருக்குன்றாங்க. எப்படியா மணிப்பூர் பிரச்சனையில தமிழ்நாட்டுக்காரங்களும் காரணம் என்று சொல்றாங்க. அதோட காமராஜரை RSS கொல்லவே இல்லையா, கொல்ல முயற்சிக்கவே இல்லையா, பொய்யா பரப்பி விடுறாங்களாம். நம்ம அக்கா புதுசா ஒரு ஹிஸ்டரி எழுத ட்ரை பண்றாங்க. திமுக கிட்ட பிச்சை கேட்டு நிக்குது காங்கிரஸ் அப்படின்னு சில பல அரிய தகவல்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம என்ன முட்டா பீசுங்களா? களத்துல நிக்கிறோம் இல்லையா? நம்ம என்ன எம்பி பதவி கொடுக்கல, எம்எல்ஏ பதவி கொடுக்கல, அதனால நான் கட்சியில் இருக்க மாட்டேன்னுக்காக சோத்துக்காகவும் காசுக்காகவும் போய் இன்னொரு கட்சியில சேர்ற அளவுக்கு அரசியல் நாகரிகமற்றவர்களா, அல்லது அரசியலுக்கு தகுதியற்றவர்களா, அரசியல் பேச வக்கற்றவர்களா? 5 ரூபா இல்லாட்டினாலும் சத்தமா பேசுவேன், நான்லாம் கம்யூனிஸ்டுக்காரிடா அப்படின்னு. அந்த தைரியமும் தெனாவட்டும் திமிரும் ஞானமும் இருக்குல்ல, அதெல்லாம் அந்த அக்காவுக்கு வராது. ஏன்னா என்னைக்கு எனக்கு பதவி கொடுக்கலன்றதுக்காக மொத்தமா போய் ஒரு கட்சிக்கு அடகு வச்சோமோ அதுக்கு பிறகு பேசுறதுக்கு நமக்கு தகுதியே இல்லை. நம்ம அக்கா சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. மணிப்பூர் பிரச்சனையில தமிழர்கள் உட்பட பலருடைய பேர் வெளியே வரப்போதான். அக்கா புதுசா கண்டுபிடிச்சீங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்க தாங்க கடைசியாளு. ஏற்கனவே ஒருத்தர் எங்களையெல்லாம் பார்த்து பயங்கரவாதி நாங்க, ஒரு மந்திரி, சோபான்ற மந்திரி, தமிழ்நாட்டுக்காரன் பூரா குண்டு வச்சுட்டு ஓடி போயிடுவான், அவன் ஒரு பயங்கரவாதி. இதைத்தான் ரங்கராசன் சொன்னாப்ல. அந்த ரங்கராஸ் பூண்டைன்னு ஒரு ஆள் இருக்காருல்ல, அவர் சொன்னாரு, இதைத்தான் பயங்கரவாதிகள்னு எச் ராஜா சொன்னான். சோ இந்த கும்பல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்கள பயங்கரவாதிகள்னுச்சு. அதுக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரன்லாம் திருட்டு பயலுக அப்படின்னு மோடி சொன்னாரு. சரிங்களா? தமிழ்நாட்டுக்காரங்க பிச்சைக்காரங்கன்னு குஷ்பு அக்காவும் நிர்மலா சீதாராமனும் சொன்னாங்க. கடைசியில தமிழ்நாட்டுக்காரங்க பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டாங்க விஜயதாரணி. அதுக்காகத்தானக்க அர்த்தம். எக்கச்சக்கமான பெண் பிள்ளைகளை பாலியல் வல்லுறவும் சுரண்டலும் செய்து கொலை செய்தத்தானே கண்ணார பார்த்துட்டு இந்த கலவரத்திற்கு காரணமான காவிகள் மீது காண்டாகிறோம். ரெண்டு பெண் குழந்தைகளை 20 வயசு 24 வயசு பிள்ளைகளை அம்மனமா இழுத்துட்டு வந்து ஆபாசமா சுரண்டி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை அம்மனமாக்குன கும்பலோட நின்னுகிட்டு குச்ச நாச்சம் இல்லாம என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுக்காரங்களுக்கும் அதுல பங்கு இருக்கு. எதுல பங்கு இருக்கு? அங்க ஆயிரக்கணக்கான மக்களை கொன்றொழித்ததில் தமிழ்நாட்டுக்காரனுக்கு பங்கு இருக்கு. அங்க 60,000க்கும் மேற்பட்டு அங்க இருக்கிற முகாம்களில் இருக்கிற மக்களை அங்க போய் அடைச்சதுல தமிழ்நாட்டுக்காரனுக்கு பங்கு இருக்கு. ஆயுதங்களை எடுத்து கலவரத்தை தூண்டியதுல தமிழ்நாட்டுக்காரனுக்கு பங்கு இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் சொந்த வாழ்விடத்தை விட்டுட்டு வெளியே போயிட்டாங்களே, அதுல தமிழ்நாட்டுக்காரனுக்கு பங்கு இருக்கு. ஆக முதுகுல குத்துறதுல தமிழ்நாட்டுக்காரனுக்கு பங்கு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி பொம்பளை பிள்ளைங்களை அம்மனமாக்குறதுல தமிழ்நாட்டுக்காரனுக்கு பங்கு இருக்குன்னு சொல்ல வரீங்க. அதானக்கா சொல்லுங்க, அதானே நீங்க சொல்ல வர்றது? எல்லாரும் எல்லாம் சொன்னாங்க தமிழ்நாட்டுக்காரங்களை பத்தி, கடைசியில நீங்க பொம்பளை பொறுக்கின்றதை சேர்த்து சொல்றீங்க. அதானே அதனுடைய பொருள். ஏன்னா அப்படித்தானே புரிஞ்சிருக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு. மணிப்பூர் கலவரம் அப்படித்தான் புரிஞ்சிருக்கு. மணிப்பூர் கலவரத்தை பத்தி பேசுகிற போது இந்த ஆயுத குழுக்கள் திருடினது இதெல்லாம் பேச மாட்டோம், இதெல்லாம் பேசுறது இல்லை, இதெல்லாம் அரசியலா இருக்கிறவங்க பேசுறது. சாதாரண மக்களுக்கு அந்த பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு அழைத்து வரப்பட்டதுதானே புரியும். அப்ப அதைத்தானே நீங்க எங்களை கேவலப்படுத்துறீங்க அந்த மாதிரி. அதுல அக்கா சொல்றாங்க ரிப்போர்ட் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கான், வந்தா உண்மை தெரிஞ்சிருமா. உங்க ரிப்போர்ட் எந்த அளவுக்கு நேர்மையான ரிப்போர்ட்டா இருக்கும்னு ஊருக்கே தெரியும்க்கா. அது நாரி போன செய்திக்கா. நீங்க யார டார்கெட் பண்ணாலும் அவங்கள கேவலப்படுத்துறதுக்கு எப்படிப்பட்ட ரிப்போர்ட்டை தயாரிப்பீங்கன்னு உலகம் இருந்ததுக்கா. அந்த ரிப்போர்ட்டை தூக்கிட்டு வந்து நீங்க எங்கிட்ட நிக்க போறீங்க. அதுலயும் அக்கா சொல்றாங்க பஞ்சம் முளைக்கிற மாதிரி உள்ள போயிட்டாங்களா முன்னாடியே. தேசிய அளவுல நிறைய பேர் திட்டம் தீட்டி இந்த படுகொலையை நிகழ்த்தணும், இந்த வன்முறையை நிகழ்த்தணும், இந்த கலவரத்தை தூண்டணுன்றதுக்காக ஏற்கனவே ரொம்ப வருஷமா திட்டம் போட்டு தேசிய அளவுல அப்படியே அந்த ஊருக்குள்ள போய் பஞ்சம் புகுற மாதிரி போனாங்களாம். போயிட்டு அங்க இருக்கிற கோயில்கள்ல வேலைக்கு சேர்ந்தாங்களாம். நிறுத்துங்க, இந்த பஞ்சம் உழைக்க போய் கோயில்கள்ல சேர்றது எங்க உழைப்பு இல்லையே. எங்க போனாலும் வேர்வை சிந்தி உழைச்சு அதுல கிடைக்கிற காசுல சாப்பிடதானே எங்களுக்கு தெரியும். கோயிலுக்குள்ள போய் நயவஞ்சகமா முதுகுல குத்த எங்களுக்கு வராதே. அதெல்லாம் காவிகளுடைய வேலையில. ஓ, காவிகள் தாங்கள் செய்ததா சொன்னதெல்லாம் நீங்க தமிழ்நாட்டுக்காரன் மேல பழிய போட்டுட்டு இருக்கீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற இந்தியா கூட்டணியின் மீது பழிய போட்டுட்டு இருக்கீங்க. இது திட்டமிட்டு காவிகளுக்கு எதிராக இவர்கள் உண்டாக்குனார்கள் ஒரு பொய்ய பேசிட்டு இருக்கீங்க. குச்ச நாச்சல் உங்களுக்கு கொஞ்சோண்டு தன்மானம் இல்ல, இவ்வளவு கூட மூளை இல்லையாக்கா? 3 முறை உக்காந்து சுரண்டி தின்னுட்டு போயிட்டு அப்புறம் உங்களுக்கு பசிக்குது பாருங்க. அவ்வளோ வெறி, பதவி வெறி. தமிழ்நாட்டுக்காரங்க நீங்க கேவலப்படுத்துவீங்க, நாங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். அதுக்கப்புறம் கேக்குறாங்க, என்னங்க காங்கிரஸ் பெருசா வளர்ந்துருச்சு, காங்கிரஸ் என்னங்க பெருசா, திமுக காரங்கிட்ட போய் 2 சீட்டுக்கு போய் பிச்சை எடுக்கிற கட்சி தானே, ஏக்கா, அந்த பிச்சை எடுத்த கட்சியில தானே நீ நேத்து வரைக்கும் இருந்த. அந்த பிச்சை எடுத்த சீட்ல தானே வாங்கி உட்காந்து தின்னுகிட்டு 3 முறை 15 வருஷமா, கிட்டத்தட்ட 13 வருஷமா உங்க உட்காந்து சோறு தின்னிய. அந்த பிச்சை எடுத்த சீட்டை வாங்கி உட்காந்து தின்னு நாங்க வந்து எம்எல்ஏ விசயதாரணின்னு போடுற அன்னைக்கு இனிச்சிச்சோ? அதன் மூலமா சுரண்டி தின்னும் போது உங்களுக்கு இனிச்சிச்சோ? இல்ல நான் கேட்கிறேன் தெரியாம. அதுல உங்க அப்பா ஏதோ சொல்லிட்டு போனான்னு சொன்னீங்களே, காங்கிரஸ் வந்து காமராஜரை அவமானப்படுத்திருச்சு, அந்த காமராஜரை அவமானப்படுத்தின காங்கிரஸ் கூட இருக்காதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா நான் 9ஆம் படிக்கும் போதே செத்துட்டாரு. அப்புறம் எதுக்கு மாணவர் காங்கிரஸ்ல சேர்ந்தீங்க? அதுக்கப்புறம் போய் எதுக்கு பெண்கள் காங்கிரஸ்ல இணைஞ்சீங்க? அதுக்கப்புறம் எதுக்கு எம்எல்ஏவா நின்னுங்க? இப்ப ஏன் எம்பி சீட்டு கேட்டு கிடைக்கலன்னாலே பிஜேபியில் போய் தொங்கிக்கிட்டு நிக்கிறீங்க? எதுக்குக்கா? ஒண்ணு உங்க அப்பா சொல்றதை கேளுங்க, இல்ல உங்களுக்கு மனசாட்சி சொல்றதை கேளுங்க. ரெண்டும் கட்டான தெருவில் அலையிறீங்க. நீங்க பேசுறதெல்லாம் tamilnadu நம்பிரும்னா கேடு கட்டத்தனங்கா. சீட்டுக்கு இப்படி கேடு கட்டத்தனமா இருக்கிறது. அப்புறம் ஆகுனா சொல்றாரு, காங்கிரஸ் வந்து பெண்களுக்கு தலைமைத்துவம் கொடுக்கறது இல்ல, அப்படியே பிஜேபி அறுத்து தள்ளிரும். பிஜேபியில முத பொம்பளைகளை கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாங்க, கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. நீ தலைமை பொறுப்பு கொடுக்கறதெல்லாம் அங்கிட்டு இருக்கட்டும். பிஜேபியில உங்களை ஜனநாயகப்படுத்துறது, அரசியல் படுத்துறது, பதவி கொடுக்க அதெல்லாம் அங்க இருக்கட்டும். உங்களை குறைஞ்சபட்சம் சமூக நீதியோடு நடத்தாது, சுயமரியாதையோடு உங்களை நடத்த மாட்டான். கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். அது எம்எல்ஏல ஆரம்பிச்சு சாதாரண தொண்டை வரைக்கும் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். பொம்பளை பிள்ளைகளை வேலை கேட்டு போனா கையை பிடிச்சிருக்கிறான், சீட்டு கொடுக்கணும்னா கையை பிடிச்சிருக்கிறான், பாலியல் தொழில் நடத்துறாங்க மும்பையில போய் உட்காந்துக்கிட்டு உங்க பிஜேபி தலைவர். கூச்ச நாச்சல் இல்ல உங்களுக்கு? ஏதோ பொம்பளைகளுக்காக அப்படியே அறுத்து தள்ளிட்ட மாதிரி இந்த நாட்டினுடைய முதல் குடிமகளையே அசிங்கப்படுத்தி உட்கார வச்சிருக்கீங்க ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி. இதுல என்ன பெருசா கிழிச்சிட்டாங்கன்னா நீங்க போய் உட்காந்து நீங்க உங்க பொழப்புக்கு என்ன வேணாலும் பேசுங்க, சும்மா வந்து எங்களெல்லாம் சேர்த்து விட்டு பேசுனீங்கன்னா கடுப்பாயிருவோம். தமிழ்நாட்டுக்காரன் எதுக்கு நீங்க பேசுறீங்க? உங்க பொழப்புக்கு நீங்க என்னவா ஜால்ராடிங்க. அண்ணாமலை தான் இந்தியாவின் தெய்வம்னுங்க, அண்ணாமலை அவதார புருஷன்னு சொல்லுங்க. நாங்க அதெல்லாம் கேட்கவே மாட்டோம், கேலி பண்ணிட்டு போயிருவோம். பத்திரிகைக்காரர் கேட்கிறாரு, ஏங்க காமராஜரை கொல்ல வந்தவங்க தானே RSS காரங்கன்னு. அதெல்லாம் பொய்யுங்க, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்க. முழு டைனோசர சோத்துக்குள்ள மறைக்கிற தில்லெல்லாம் பெருந்தில்லுங்க. அதுக்கு பெரும் பசி வேணும், பெரும் பதவி பசி இருக்கிறவன் தான் டைனோசரவே சோத்து சட்டிக்குள்ள அமுக்குவான். அவ்வளவு தில்லு இருக்கணும். அது அக்காவுக்கு நல்லாவே இருக்கு. இல்ல என்னென்ன என்ன தெரியுங்களா, காமராஜரை படுகொலை செய்யப்பட்டத சும்மா நம்மளா அடிச்சு விடுறோம்னு நினைப்பு. அன்னைக்கு பத்திரிகை எழுதியிருக்கு, அன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள் அதை பேசியிருக்கு, ஐநா சபை அதுக்கு அறிக்கை தெரிவிச்சிருக்கு. இந்தியாவில் நடந்த, அதுவும் இந்தியாவின் பாராளுமன்றத்தில் நடத்தப்பட்ட முதல் பயங்கரவாத தாக்குதல் RSS all நடத்தப்பட்டது. 1966ல பசுவதை தடை சட்டம் கொண்டு வர மாட்டேன்னு காமராஜர் அறிவிச்ச காரணத்தினால அவர் வீட்டை எரிக்க போறான். கண்ணுல கிடக்கிற வண்டி கிண்டி கடை வண்டி எல்லாத்தையும் போட்டு எரிக்கிறான். யுஎன்ஐயோடைய அறிக்கைப்படி 250க்கும் மேற்பட்ட வாகனங்கள் எரிக்கப்பட்டன. அது காரு, டூ வீலர் எல்லாம் எரிச்சிருக்கிறாங்க. கையில கிடைக்கிற அம்புட்டையும் போட்டு அடைச்சிருக்காங்க. பாராளுமன்றத்துக்குள்ள போய் உள்ள அராஜகம் பண்ண போகும்போதுதான் அங்க துப்பாக்கியை வானத்தை நோக்கி சுடும்போது கல்லால் அடிச்சிருக்கிறான். உள்ள போய் அப்புறம் கடைசி நிமிஷத்துல அவங்களை அடிச்சு வெளியே பத்தி இருக்கிறானுங்க. இந்த கோபத்தோட ஆயிரக்கணக்கான அம்மனச்சாமியார்களும், இந்த அம்மனை கொண்டியோட தெரியுதுங்களா சாமிங்க, அதுங்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு RSS சங்க பரிவார கும்பல், ஜனசங்கம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு மொத்தமா வந்திருக்கிறானுங்க. அது கிட்டத்தட்ட நெருக்கி ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி வந்திருக்கிறானுங்க பசுவதையை வந்து தடுக்கணும் அப்படின்னு. மனுஷனுக்கு சோறு இல்ல, அதான் காமராசர் சொன்னார், மனுஷனுக்கு சோறு இல்ல, உட்கார இடம் இல்ல, போட்டுக்க துணி இல்ல, அதுக்கு நாங்க போராடிட்டு இருக்கோம். எல்லா மனுஷனுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம். இவன் வந்து பசுவதையை தடை பண்ணி அதை தடை பண்ணி வந்து உட்கார்ந்துருக்கான். இந்த RSS உடைய வரலாறு இதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியும், இதை இங்க வந்து பேசாதீங்க என்று சொன்னவர், அதையும் காங்கிரஸ் கூட்டத்துல சொன்னவர் காமராசர். அது அப்படியே வெளியே போய் ஏதோ ஒரு கருப்பாடு சொல்லியிருக்கு. அத நவபாரத் என்கிற ஒரு பத்திரிகை வெளியிடுது. அதை படிச்சுட்டு கொந்தளிக்கிறானுங்க இவனுங்க. கொந்தளிச்சதோடு இல்லாம இவ்வளவு கலவரத்தை பண்ணி காமராஜர் வீட்டை கண்டுபிடிச்சு போயிட்டானுங்க. வீட்டுக்குள்ள போன உடனே அவருடைய சமையல்காரராக இருந்த அண்ணன் பேர் வந்து வரதராசன். வரதராசன் ஒரு ஐயா, அவர் சமையல்காரரா இருந்திருக்காரு. அவர் பாதுகாவலரா ஒரு அண்ணா இருந்திருக்காரு, பகதூர் சிங்னு. அப்புறம் உதவியாளரா நிரஞ்சன் ஒருத்தர் இருக்காரு. இவங்க எல்லாம் பயங்கரமான காயப்படுறாங்க. இந்த நிரஞ்சன் மத்த இவங்களும், அந்த நிரஞ்சன் உதவியாளரு, பாதுகாவலரா இருக்கக்கூடியவர் பகதூர் சிங், இவங்க ரெண்டு பேரும் கல்லடிப்பட்டு ரத்த காயத்துல இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியே நின்று அந்த கூட்டத்தை தடுத்து சண்டை போட்டுட்டு இருக்கும் போதே சமையல்கார அண்ணன் ஓடி வந்து என்ன பண்றாரு, காமராஜரை ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டாரு. பூட்டி வச்சு எக்காரணத்து கொண்டு வெளியே வரக்கூடாது. காமராஜர் சொல்றாரு, நான் போய் பேசுறேன், அவங்ககிட்ட புரியும்படி பேசுறேன், அவன் புரியுற மாதிரி இல்ல, அவன் முறை பைத்தியக்கார பயலுங்க, நீங்க உள்ளேயே இருங்கன்னு பூட்டி வச்சுட்டு ஓடி வர்றாரு. அவரை கொல்றதுக்கு வந்த போதான் அவர் சொல்றாரு, சட்டையை கழட்டி காட்டுறாரு, இங்க பாருப்பா, இத்தனை ஆபரேஷன் பண்ண உடம்பு, ஏற்கனவே நான் செத்துக்கிட்டே இருக்கேன், நீ தனியாலாம் என்னைய கொல்ல வேணாம்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்குள்ள வீடை பூரா தீயரிச்சு, ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு அங்கிருந்து டிவிக்கு அம்புட்டே அடிச்சு உடைச்சு காலி பண்ணி தீயரிச்சு விட்டு வந்துட்டாங்க. இத பக்கத்துல இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ்காரங்க பார்த்து போலீஸ்க்கு போனை போட்டு அப்புறம் போலீஸ் ஓடி வந்து காமராஜரை மீட்குது. புரியுதுங்களா உங்களை? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பதவிக்காக ஒரு காவி கட்சி தன் சித்தாந்தத்திற்கு எதிர்மறையான ஒரு கட்சியில போய் உட்கார்ந்து சேர்ந்துகிட்டு அக்கா வரலாறு திரிக்க பாக்குறாங்க. போனோடனே சங்கி புத்தி வந்துரும் போல இருக்கு, சாக்கடை புத்தி. அக்கா வரலாற்று திரிக்கிறாங்க, அது சொல்றாங்க காமராஜர்லாம் இது பண்ணல, அப்புறம் இதெல்லாம் எது பாருங்க. காமராஜர் அடிக்க போன கூட்டம், காமராஜர் எரிஞ்ச வீடு, காமராஜர் வீடு எரிக்கப்பட்டதை குறித்த பத்திரிகை செய்தி இந்த தரம் பாருங்க.
பாத்தீங்கல்ல, பாத்தீங்கல்லக்கா, இந்த அருக்கு தரவு. இனி வாயை திறக்கிறீங்களான்னு நான் பாக்குறேன். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதே 1966 டிசம்பர்ல சேலத்துல நடக்குது பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல 11ன்னு நினைக்கிறேன், பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, நான் சோசலிசத்தை உருவாக்க நினைக்கிறேன், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற சோசலிச சமூகத்தை உருவாக்க நினைக்கிறேன், அதை தடுக்கணும்னு இந்த பார்ப்பனர்களும் இந்த முதலாளிகளும் நினைக்கிறார்கள், இதை எப்படியாவது காமராஜர் உருவாக்கி விட வேண்டும் என்று நினைக்கிறாரு, அதை தடுக்கணும் தான் என்னை கொல்ல வந்தாங்கன்ற. இதை விட ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற எங்க இருக்கும்? நான் சோசலிச சமூகத்தை உருவாக்க பாக்குறேன், இவங்க வந்து முதலாளிகளும் இந்த பார்ப்பனர்களும் என்னை கொல்ல பாக்குறாங்க, அதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் இல்ல, உடம்புல உசுறு இருக்கிற வரையும் சோசலிச சமூகத்தை உருவாக்க நான் பாடுபடுவேன் சொன்ன சமூக நீதி காவலருங்க ஐயா காமராஜரு. அவர் பேரை சொல்ல கூட தகுதியற்ற கும்பல் இந்த காவி கும்பல். அந்த அக்கா அப்படியே உருட்டுறாங்க. அக்கா, கேடுகட்டத்தனம் கேடுகட்டத்தனம்னு கேள்விப்பட்டிருக்கோம், அதை இன்னைக்கு தான்க்கா உருவமா பாக்குறோம். ரொம்ப மோசம்க்கா. போனாலும் நீங்க ஏதோ சரி போயிட்டீங்க மன வருத்தத்துல, கொஞ்சம் அடக்கிதான் வாசிப்பீங்க அவ்வளோ. அவங்கள பத்தி நம்மளாம் சேர்ந்து அது கழுவி ஊத்துனதெல்லாம் ஊர்பட்ட வீடியோ இருக்கு. நீங்களும் நானும் ஏராளமான விவாதத்துல ஒன்னா உட்காந்து காவிகளை ஓட விட்டுருக்கோம். அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையா இருக்குங்கக்கா. சாகும்போது கண்ணை மூடிட்டு இருப்போம்லக்கா, அப்படியே கடைசி நிமிஷம் வருங்க, அப்ப மனசுக்கு ஒரு நிறைவா இருக்கும், நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணலையா அப்படின்னு. அப்படி சாகுறது தாங்க நிம்மதியான சாகுறவன். இன்னொன்னு கூட சொல்றேனே, நம்ம செத்த பிறகு ஒரு 4 பேர் அழுகுறான் பாருங்க, ச்சே இந்த அம்மா எவ்வளவு நல்லவங்கன்னு. அப்படி சாகுறது தாங்க சாவேவும்.